திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருகுரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு மாணிக்க வாசக பெருமான் திருவடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த 8ஆம் திருமுறை 47வது பதிகம் திரு வெண்பா. அணைந்தோர் தன்மை பரிச வேதி போல் ஆன்மாக்களை பக்குவம் செய்தல், பக்குவர் திருவருள் கூடி நிற்கும் நிலை உணர்வர். இருள்மலம் அகற்றி இன்பம் பெருக்கி சிந்தை நீங்கா சோதிபிரானை போற்றி மகிழ்தல். திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். வெய்ய வினை இரண்டும் வெந்தகல மெய்யுருகி பொய்யும் பொடியாகாதென் செய்கேன். செய்ய திரு ஆரூர் பெருந்துறையான் தேனுந்து செந்தி மறுவாதிருந்தேன் மனத்து. ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனே என் செய்கேன். தீர்ப்பரிய ஆனந்த மாலேற்றும் அத்தன் பெருந்துறையான் தானென்பாராரொருவர் தாழ்ந்து. செய்த பிழையறியேன் சேவடியே கை தொழுதே உய்யும் வகையின் உயிர்ப்பறியேன். வையத்திருந்து உறையுள் வேல் மடுத்து என் சிந்தனைக்கே கோத்தான் பெருந்துறையில் மேய பிரான். முன்னை வினை இரண்டும் வேறறுத்து முன் நின்றான் பின்னை பிறப்பறுக்கும் பேராளன். தென்னன் பெருந்துறையில் மேய பெரும் கருணையாளன் வரும் துயரம் தீர்க்கும் மருந்து. அறையோ அறிவார்க்கு அனைத்துலகும் ஈன்ற மறையோனும் ஆள் கொள்ளும். இறையோன் பெருந்துறையுள் மேய பெருமான் பிரியாது இருந்துறையும் என் நெஞ்சத்தின்று. பித்தென்னை ஏற்றும் பிறப்பறுக்கும் பேச்சரிதாம் மத்தமே ஆக்கும் வந்தென் மனத்தை. அத்தன் பெருந்துறையான் ஆட்கொண்டு பேரருளால் நோக்கும் மருந்து இரவா பேரின்பம் வந்து. வாரா வழியருளி வந்தெனக்கு மாறின்றி ஆரா அமுதாய் அமைந்தன்றே. சீரார் திருத்தன் பெருந்துறையானென் சிந்தை மேய ஒருத்தன் பெருக்கும் ஒளி.
யாவர்க்கும் மேலாம் அளவில்லா சீருடையான் யாவர்க்கும் கீழாம் அடியேனை யாவரும் பெற்றறியாய் இன்பத்துள் வைத்தாய்க்கென் எம்பெருமான் மற்றறியேன் செய்யும் வகை. மூவரும் முப்பத்து மூவரும் மற்றொழிந்த தேவரும் காணா சிவபெருமான் மாயேறி வையகத்தே வந்திழந்த வார்கழல்கள் வந்திக்க மெய்யகத்தே இன்பம் மிகும். இருந்தென்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இருந்து இறந்து கொள் நெஞ்சே எல்லாம் தரும்கான் பெருந்துறையில் மேய பெரும் கருணையாளன் மருந்துருவாய் என் மனத்தே வந்து இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்வறுத்து சோதியாய் அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் புவந்து ஊராக கொண்டான் புவந்து. திருச்சிற்றம்பலம்.